உறுதியுடன் செல்வோம்.
தன்னுடைய 20 முன்வைத்து நல்லூர் 12 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஈகைச்சாவை தழுவிக்கொண்ட தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தியானது தற்பொழுது புங்குடுதீவு ஆலடி சந்திக்கு அருகிலே வந்தடைந்திருக்கின்றது. எங்கள் அன்பான உடனடியாக அந்த கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்று எண்ணிய வல்லாதிக்க திட்டம் நீதி கோரி நல்லூர்
ஆதல் கூடாது. மாற்றமே இல்லாதது மண் மீட்பு. மீட்சியின் திசையில் காற்றெழும் காலம் உணர முடியாமல்.
வீதியில் நடந்தது யாகம். 4 நாள் மனதும் சுருண்டது தேகம். தியாகத்தின் எல்லையை மீறிய பிள்ளை திலீபனை பாடிட வார்த்தைகள் இல்லை. வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். ஆடும் மாணவன் நாமத்தை ஆயிரம், ஆயிரம், ஆயிரம். இந்திய ஆதிக்க ராணுவம் வந்தது, நீதிக்கு சோதனை தந்தது. தாங்குமோ? உன்னை ஏந்திய நெஞ்சுகள் தூங்குமோ? வீரன் திலீபன் வாதாடினான் பசிக்கு. வீரன் திலீபனை பாடுங்கள். பார்த்து மகிழ்ந்தது ராணுவம், புலிச்சாவுக்கு ஆதிக்கம் காரணம். அந்நிய நாடிது ஆயினும் நீ இங்கு ஆதிக்கம் செய் நீரதும் இன்றி வாசலில் பிள்ளை கிடந்தான். பார்த்து மகிழ்ந்தது
நாவில் நல்லவரே போயிட்டு.
பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி. மாசறு பொன்னென மலர்ந்தவன் திலீபன் நிலே. தமிழை தோற்றுத்தான் தவம் செய்த வீரம் நிகரில்லா ஈகம் அகம் வாழும் திலீபம் ஓரவதாரம். தவம் செய்த வீரம் நிகரில்லா ஈகம் அகம் வாழும் திலீபம் ஓரவதாரம்.
அம்பாகடை சந்தியை
பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபன். பாடும் பறவைகள் வாருங்கள், நீ இங்கு ஆதிக்கம் செய்திட வந்தாய். எங்கள் மண் ஏளனம் செய்துமே கொன்றாய். நீ இங்கு ஆதிக்கம் செய்திட வந்தாய். இல்லை கிடந்தார். நேரு பேரனின் தூதுவன் ஏன்
ஏற்றுவோம் உணர்வாலே தீபம் ஏற்றுவோம், எங்கள் உயிராலே தீபம் ஏற்றுவோம், தீபம் ஏற்றுவோம், அவன் தியாகத்தின் தீபம் ஏற்றுவோம். இளதாகம் தீர்க்கவும் உயிரை கொடுத்தாய், ஈன்ற அன்னை வயிற்றை நீ தியாகத்தால் குளிர வைத்தாய். தேசம் முழுதும் தீயா.
தூக்கி போ, அதை தூக்கி விடுங்க.
தமிழின விடுவிக்காய் இந்திய வல்லாதிக்க அரசிடம் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றக் கோரி நல்லூர் வடக்கு வீதியிலே 12 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஈகச்சாவை தழுவிக்கொண்ட தியாகச்செம்மல் வீரரமேற்கு சுன்னாகம் இந்த மாசற்ற மரபினுடைய திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தியானது தற்பொழுது பாச உறவுகளே, எம்மினம் இந்த மண்ணிலே நம்மை நாமே ஆள வேண்டும் என்பதற்காய் தன்னுடைய 20
புரட்சிகள்
வரலாறு உள்ளமெங்கும் கருவானது தயவைத்தாய் அணையாத தீபமாய் அழியாத கோலமாய் நிலையான தீபநீளம் நிலை வெள்ளம் தியாகம் நிலவிடுதே நெஞ்சங்கள் மெழுகாக உருகிடுதே.
எழுதோ இல்லை ஆதரவு யாரும் பேரசையும் வீதியில் நீ நினைவிழந்த நேரம் தேடி எழுதோ இல்லை ஆதரவு.
புது அறவழி சரித்திரம் படைத்தாரே. மூச்சிருக்கும் நேரமெல்லாம் உன் முகமே ஞாபகம். காற்றலைகள் உன் பெயரை காலமெல்லாம் கூறிடும்.